மே 18ஆம் தேதியிலேருந்து 1.5 வருஷத்துக்கு முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேஷம் ராசி. மேஷம் ராசியில் ராகு 11ல் இருக்கிறாரு, அது லாபஸ்தானம். கேது 5ல் இருக்காரு, அது வந்து குழந்தை ஸ்தானம். இந்த ரெண்டை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ லாபம், குழந்தை ஸ்தானம், இதை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முழு பலன்கள் வந்து நம்ம சொல்கிறது உங்களுக்கு டோட்டலாக புரிய ஆரம்பிக்கும். ராகு 11ல் இருக்கிறதுனால அசுர சாதனைகள் புரியக்கூடிய காலம் இது. இந்த 1.5 வருஷம் காலம் வந்து உங்களுக்கு வந்துட்டு அசுர சாதனைகள் வந்துட்டு புரிவீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் தாராளமாக கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்பாவினுடைய சொத்து, பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் காலம் இது. ட்ராவலில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுவும் குறிப்பாக ஆண் குழந்தைகள் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. நீங்கள் லோன் கேட்டிங்கன்னா டக்குன்னு உடனே பேங்க்காரன் என்ன ஏதுன்னு கேட்காம லோன் கொடுத்துருவான். அதே மாதிரி வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ள மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க. இந்த ராகு 11ல் வர்றதுனால அது உங்களுக்குள்ளே வந்து புரிஞ்சு பழகி மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. உங்களுடைய எதிரிகள் வந்து உங்ககிட்ட வந்து டோட்டலாக வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் காத்திருக்கிறது. இந்த 1.5 வருஷத்தில் அவர்களுக்கு வந்து அவங்க எந்த நிலைமையை அடையணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நிலைமையை ஈஸியாக வந்து அடைஞ்சிருவாங்க. இந்த ராகு 11ல் இருக்கிறப்போ மணி வரும்னு சொல்கிறத விட very huge money or large மணின்னு கூட சொல்லலாம். அதாவது பணம் வந்து ஒரு பெரிய அளவில் லம்ப் சம்ப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து மேஷம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து தென்படுகிறது. இவர்களுக்கு உண்டான மன அழுத்தங்கள் வந்து குறையக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. கடன்கள் வந்து குறையும். அதே மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து நீ ஜாயிண்டில் வந்து ப்ராப்ளம் வரும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய குழந்தைகள், நம்ம ஏற்கனவே சொன்னோம் கேது 5ல் இருக்குது, அது குழந்தை ஸ்தானம் சொல்லியிருக்கோம். உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் தொல்லை, உங்கள் குழந்தைகளால் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த குழந்தைகளால் பிரிவு அப்படின்றது வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் தசாபுக்தியை வச்சு தான் அது நடக்கும். இப்போ உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா, மேஷம் ராசிக்காரர்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா இந்த குழந்தைகளால் பிரிவு அப்படின்றது வந்து உங்களை விட்டு குழந்தைகள் பிரிந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை படிப்புக்காக ஒரு ஹாஸ்டலில் போகிறதோ அப்படின்றது கூட வந்துட்டு அது வந்து உங்களுக்கு தசாபுக்தி பலன்களை வச்சு வந்து தான் அதை வந்து நடைபெறும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்தஸ்து வந்து கூடும்.
தாத்தா பாட்டிகள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்தில் ரொம்ப உஷாராக இருங்க. உங்களுக்கு மைண்டு டிஸ்டர்பன்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மனசு குழப்பங்கள் போட்டு வாட்டி வதைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம் நீ ஜாயிண்ட் பெயின் வரும்னு சொல்லிட்டு அதோட அலர்ஜியும் சேர்த்துங்க. ஸோ இந்த அலர்ஜின்னு வந்து ஃபுட் அலர்ஜி வரலாம், ஸ்கின் அலர்ஜி வரலாம். ஸோ இந்த அலர்ஜி கண்டிஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தென்படுகிறது. சரி, உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர் பீடங்கள் இல்லை சித்தர் சமாதிகள் தனியாகவும் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் நீங்கள் வழிபடலாம். அல்லது பிரசித்தி பெற்ற கோயில்களில் வந்து சித்தர் சமாதிகள் இருக்கும். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சித்தர் சமாதிகளுக்கு நீங்கள் சென்று அங்கே உட்கார்ந்து ஒரு குறைந்தது 5 நிமிடம் தியானம் பண்ணி அதை வழிபட்டு வர்றது வந்துட்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த வந்து பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அசுர சாதனையாகவும் ஹியூஜ் லெவலில் மணி வரக்கூடிய ஒரு ராசியாகவும் தென்படுகிறது வந்து மேஷம் ராசி தான். ஸோ மேஷம் ராசிக்காரர்களுக்கு அந்த மைண்டு டிஸ்டர்பன்ஸை எடுக்கிறதுக்கும் அந்த உடல் ஆரோக்கியம் நம்ம சொன்ன மாதிரி வந்து அவர்களுக்கு தொல்லைகள், நீ ஜாயிண்டில் தொல்லைகள், அலர்ஜி இதெல்லாம் வரதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கும் சித்தர் வழிபாடு, சித்தரில் அங்கே வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி 5 நிமிடம் தியானத்தில் வந்து வர்றது வந்து உங்களுக்கு வரக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களை வந்து வெகுவாக குறைக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 அப்படின்ற நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்த உங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை வந்து தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை இதோட வந்து முடிச்சுக்கலாங்க.